அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவரம் அவரது காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பனையூர் எஸ் எம் கே முனி பயலுக நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
என்ன பாப்பா, என்னங்க பாப்பா, சொல்லுங்க சொல்லுங்கக்கா. என்னக்கா
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
என்ன சொல்லுங்கக்கா? வாண்டி
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நீங்க பெரிய ஆளு, பெரிய ஆளு கேட்டா தெரியும்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை.
சுறுசுறுப்பா இல்லையா?
இந்த பதினொன்னு நம்பர் பதினொன்னு இங்க வாங்க, மத்தால விளையாடு.
அடுத்த மாடு சுறுசுறுப்பா. திருப்பதி ஒரு மாடு
நம்பர் பதினொன்னு இங்க வாங்க.
நல்லா விளாடணும்.
வாடா, உன் பேர் அறிவிக்கணும்டா, சொல்லுடா. அடுத்த பேர் மாடு விளாடுதா? வேடா, அடுத்த மாடு உண்மையில பேர் விளாடுதா?
தம்பி எந்த டீம்ல தம்பி விளையாண்டீங்க? காஞ்சிபுரம் குழுவில் விளையாண்டோம்னு சொல்லி மாட்டுக்கார கிளைம் பண்றாங்க.
எத்தனை வருஷம் ஆனாலும் மாத்தினா தானே விளாட முடியும். எப்படி விளாட நீ வந்த பத்து வருஷம் கழிச்சு வந்தாலும் எப்படி விளாட முடியுமா?
குரூப் கொடுத்துட்டீங்களா? அப்போ பேரவையில் குரூப் கொடுக்கல சொல்லணும், மாற்றி விளையாட கூட மாற்றி விளையாடக்கூடாதுன்னு சொல்லி. இல்ல தலைவா, நீங்க இந்த டீம் குரூப் கொடுக்கணும் தலைவா. நீங்க அங்கே ஏற்கனவே காஞ்சிபுரம் குழுவில் விளையாண்டீங்க. விளையாண்டவர் நாங்கள் இந்த டீம்ல விளையாட போறோம்னு சொல்லிட்டு நீங்க முதல் நாளே இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம்ல கமிட்டிகிட்ட.
இன்னொரு ஆள் யாரு? இன்னொரு ஆள்
தலைவா, நீங்க காஞ்சிபுரம் குழுக்கு விளையாண்டீங்கல்ல, இதுக்கு விளையாண்டுட்டு காஞ்சிபுரம் குழுக்கு விளையாண்டீங்கல்ல, விளையாண்டுட்டு நீங்க ப்ரூஃப் கொடுத்து நல்லா ப்ரூஃப் கொடுக்கலைனாலும் முதல் நாள்ல கமிட்டிகிட்ட யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து நீங்க இன்வைட் சொல்லியிருக்கணும்.
இல்லை
இந்த மாதிரி நான் இந்த டீம்லேயே விளையாட போறேன், இந்த டீம் விளையாட மாட்டோம்னு நீங்க சொல்லியிருக்கணும்.
பழனி தான் காலையிலேருந்து பாவம் சா சாப்பிட கூட இல்லை.
மாட்டுக்கார கிளைம் பண்றா, காஞ்சிபுரம் குழுல விளையாண்டோம்னு சொல்றா, என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
நீ எப்போ வருவேன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன்.
என்னப்பா
மூணு வருஷம் ஆனாலும் சங்கம் எப்படி குரூப் கொடுத்தானே விளாட முடியும். அப்ப நான் மூணு வருஷம் கழிச்சு வேற டீம் வந்து விளாடவா? ஏன்னா நீ தானே மைக் பேசுற, ஏன்டா எப்படி கேட்குற?
ஏய்
நீ என்னடா சங்கத்துல இருந்து ஏன்ட்ட கேட்குற?
ஒரு நிமிஷம் இருடா, ஏன்டா கத்துறப்ப?
கிளைம்லாம் பண்ண முடியும்.
மூர்த்தி கத்தான் பேசிட்டு விடுங்க. ஏன் பாக்க வச்சதா இருப்பா அந்த மாட்டு டீமுக்கு. யாரு டீமுக்கு எங்க சொன்ன போன சரணே சொல்லுப்பா. என்னப்பா அவர் ஏற்கனவே விளையாண்டோம் சொல்ல குரூப் தலைவா, நீங்க விளையாண்டீங்க தலைவா. இந்த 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 வடமாடு வந்து வீரத்தமிழர் வடமாடு பேரை சார்ந்து நடந்துகிட்டு இருக்கீங்க, பார்த்தானே இருக்கீங்க. நோட்டீஸ் பார்த்திருப்பீங்கல்ல, இந்த நோட்டீஸ்ல கொட்டை எழுத்துல போட்டிருக்கல.
மைக் பேசுனேன், மாடு ஆட
அண்ணே அண்ணே எட்டு பேர் மட்டும் லாட்டு உட்காருங்க.
மைக் பேசுறா, மைக் பேசுறா. உட்காந்துருங்க தலைவா.
அண்ணே உட்காந்து எட்டு பேர் மட்டும் லாட்டு மாடு வெட்டி அறிவிச்சிருவோம். அண்ணே பேசுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை.
அவன் எட்டு பேர் தான் விளாடணும்.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பனையூர் எஸ் எம் கே முனி பயலுக நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே தம்பி தம்பி ஜீன்ஸ் பேண்ட் டேய் தம்பி விளையாட போயிடாம
ஊம் சொல்லிட்டு இருக்கா, ஊம் சொல்லிட்டு இருக்கா செல்லாம
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
செல்லாம செல்லாம சந்தனமணி எங்க இருக்கா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
ஊர்ல.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நான் என்னமோ கேட்கல உங்கள்கிட்ட. பிரச்சனை மாட்டிக்கிட்டேன், மாடு வித்துருச்சு. யாருக்கு எத்தனுக்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பிரச்சனை மாட்டி பத்தியா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடு வித்துருச்சு, மாடுல போய் மாடு
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே விழுந்து விட்டதா?
ரெக்கார்டு
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கேமரா கரெக்டாக இருக்கு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கேமரா
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மதையானைப்பட்டி ஏ கே எஸ் நண்பர்கள் வாடிவாசல் தந்திருக்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுல்லா அகிலன் மண்டை தினேஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒருத்தன் பாவம் பிரச்சனையில் மாட்டிட்டு விளாட்டோட கேட்கல போதும். யாரு?
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. கலியனேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திட, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையனேந்தல் மாட்டு வியாபாரி கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுல்லா நகிலன் மண்டை திணை சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி வேலையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மறைக்கின்றது. கலியனேந்தல் மண்ணிலே காலையில் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடங்கள்.
வா உட்காரு.
இதற்கு அடுத்தபடியாக மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது கலை வாடிவாசல் கொண்டிருக்கிறார். புதுக்கோட்டை மாவட்டம் மதையானைப்பட்டி ஏ கே எஸ் நண்பர்கள் வாடிவாசல். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாடு போட்டாட
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கலர் கூட்டுறது குறைக்கிறது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த முருகன் நினைச்சிருச்சு, முருகன் நினைச்சிருச்சு.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அவனுக்கு முடிச்ச வயசாச்சோ
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
என்னது?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எனக்கு நீ அக்கான்னு சண்டால ஒருத்தன் பிரச்சனையில மாட்டிட்டியா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை.
என்ன ஆச்சா? பஞ்சாயத்தை மாட்டிட்டியா? மாடு குத்திருச்சு. ஒரு வாரத்தோட கேட்கல. எனக்கு மாடு குத்திருச்சா?
அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பனையூர் எஸ் எம் கே முனி பயலுக நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
எப்ப எப்படி தெரியும்?
கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வருது வருது வெள்ளத்துல வரணும். லாஸ்ட் மாடு முடிய போற நேரத்துல வர.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடா. சத்தத்தில் குறைந்து இயங்கும் வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. கலியனேந்தல் சீமை மண்ணிலே காலையில் சிறு சிலிர்க்கின்றது.
பழைய நேந்தல் மாட்டு வியாபாரி கண்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். பழைய நேந்தல் மாட்டு வியாபாரி கண்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சிறியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை.
ஒரு லவர்ஸ் விளாண்டான்னு தெரியுமா?
அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பனையூர் எஸ் எம் கே முனி பயலுக நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு லவர்ஸு பைக்கில் போய் மாடு வடலாடு அந்த இடம் போன வருஷம் நான் எடுத்து போட்டல.
கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நான் இந்த அகிராபா அகிராப்புல வீட்டில் இல்லையா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அதான் அகிராப்புல
மண்ணள்ளி நெற்றியில் திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா, இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீட்டில் கூட போனேல அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளை
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்த்துவிடும், சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும், மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த கல்லியனேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் கடைசி ஐந்தே நிமிடம். இந்த சப்ஸ்டியூட் தயவு செய்து கீழே உட்காந்துருங்க. வந்தாங்கன்னா யார் இறங்கினாலும் சொல்ல முடியாது. கொஞ்சம் உட்காந்துருங்க. சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட. சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சப்ஸ்டியூட் கீழே உட்கார்ந்து சப்துரி கீழே உட்கார்ந்து சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் ஆக்கம் ஊக்கம் வல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டி. சப்துரி கீழே உட்காருங்க, தயவு செய்து சப்துரி கீழே உட்காருங்க, முதல்ல சப்துரி கீழே உட்காருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கடைசி மூன்று நிமிடம், கடைசி நிமிடம். எங்க மாத்துவா? காளையில் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? எங்க மாத்திரம் எவ்வளவு நாளும் மாட்டு கிளம்புனீங்க, எம்டி மூட்டு மூட்டக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்த மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மனையூருக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? போட்டி சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டு. எங்க வருவா? காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? தயவு செய்து சப்ஸ்டியூட் கீழே உட்காருங்க, உங்களே சொல்லிட்டு இருக்கான். நீங்க யாருக்கும் சொல்ல நினைச்சிட்டு இருக்கு. தயவு செய்து கீழே உட்காருங்க. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக படுத்துங்கள், உற்சாக படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட, சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிது பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மாதட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. கலியனேந்தல் மண்ணிலே காலையும் சிறு சிலிர்கின்றன. சிறு சிலிர்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி வரை கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள், உற்சாக படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது அதிரா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மாடு ஆடத்தானே வெளியே இருந்து கத்தக்கூடாதுன்னு ஒரு வாட்டி சொல்லு.
புரியுது. எத்தனை நிமிஷம்?